Welcome back to Rajan's tutorial. Learn Hindi through Tamil. May Nagarajan Hindi Pandit RBP बोल रहा हूँ. இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். பார்ட் நம்பர் 126. இப்போ வந்து எங்களை பேச விடு, எங்களை பேச விடு, அது ஹிந்தியில் எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா ஹமே பாத் கர்னே தோ, ஹமே பாத் கர்னே தோ அப்படின்னா வந்து எங்களை பேச விடுன்னு அர்த்தம். அடுத்த சிம்பிளான சென்டென்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சாஃப்ட் பத்தாவோ அப்படின்னா தெளிவா சொல்லுங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து உங்கள்கிட்ட பேசுறாங்க, உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல, அப்ப என்ன பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா சாஃப் சாஃப் பத்தாவோ அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சாஃப் சாஃப் பத்தாவோ அப்படின்னா தெளிவாக சொல்லுங்கன்னு அர்த்தம், கிளியரா சொல்லுங்க அர்த்தம். அடுத்து வந்து கடைசியா என்கிட்ட என்ன சொல்ல வரேன், அது ஹிந்தியில எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா ஆகிர் பாத் கியா ஹே, ஆகிர் பாத் கியா ஹே அப்படின்னா கடைசியா என்ன சொல்றேன். இப்போ ஒருத்தர் வந்து நிறைய பேசிட்டே இருக்காரு, அப்ப நான் அவர்கிட்ட சொல்லலாம், நீங்க கடைசியா என்னதான் சொல்ல வரேன், அப்போ வந்து ஆகிர் பாத் கியா ஹே அப்படின்னு கேட்கலாம். அடுத்த என்ன பார்த்தீங்கன்னா குல்கே பத்தாவோ. சரிங்களா? அப்படின்னா ஓப்பனா சொல்லுங்க. இப்போ ஓப்பனா ஒரு விஷயத்த பேசுங்கிறத இந்த எப்படி சொல்லலாம் பார்த்தீங்கன்னா குல்கே பத்தாவோ அப்படின்னு சொல்லலாம். அடுத்த என்ன சொல்ல பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமா பேசுங்க, அதை ஹிந்தியில எப்படி சொல்லலாம் பார்த்தீங்கன்னா தோடா திமாக் சே சோச்சி ஏ, தோடா திமாக் சே சோச்சி ஏ அப்படின்னா கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு இந்த 5 சென்டென்ஸ் போதும். ரிமைனிங் அப்கமிங் செக்ஷன்ல பார்க்கலாம். தன்யவாத்.